முடிச்சு தரேன்.
ஓ, நீங்க தானா? வாங்க, வாங்க. இருங்க ப்ரோ, அவங்க வரட்டும் ப்ரோ. மலையை நம்ம கேப்சர் பண்ணியாச்சா? ஓகே.
ஸ்ட்ரீம் உண்டு
ஹீட்டா போட்டா ட்ராக்ல அடிக்க முடியலையா?
ப்ரோ.
ம்.
ஸ்ட்ரீம் உண்டு.
ஆமா, ஆமா, ஆமா. இருங்க, இருங்க, இருங்க.
மவுஸ் வராரா? நான் அடிக்கிறேன். போனுங்க ப்ரோ, இம்சா பண்ணுங்க ப்ரோ. போட்டு கராஜ்.
யார் விட்டது?
என்னாச்சு?
ஏன் ஹிட் பாயிண்ட்ஸ் 2000 தானா?
அபிஷேக்.
செத்துட்டேன் ப்ரோ, அதான் சாப்பிட்டேன். யார் அடிச்சா?
அதான், அதான், அதான்.
அந்த லெவலுக்கு அப்புறம் 700 அடிச்சான்.
ஏன் தலைகீழா கவுந்து கிடக்குது?
இந்த WG 700க்கு அடிச்சான். அப்புறம் ஏவி பேஸ் பண்ண ஒரு 300 அடிச்சான். ரெண்டு பேர் சேர்ந்து ஒன்று ஒன்று அடிச்சாங்க, செத்து போயிட்டாங்க. ஆர்மரே இல்லை. அதான் இதில் பிடிக்காது ஃபர்ஸ்ட் ஆயிட்டா. ட்ராக் பண்ணிட்டே இருங்க ப்ரோ. அந்த அளவுக்கு டிபிஎம் இருக்குல்ல உங்கள்ட்ட?
68 வருது, வருது, வருது. எனக்கு டிபிஎம் இருக்குது. ஆ.
இந்த வாரம் நான் கிளம்புறேன். டைப் 60
நான் அவன ப்ராக்ஸி பண்றேன். டைப் 68 அவன அடிக்கட்டும்.
368 அங்கிருந்து வருது. ஐயோ!
ப்ரோ ப்ரோ
எதிர்பார்த்தேன். நான் ரிவர்ஸ் கீழ இறங்கிடலாம்னு நினைச்சேன். 3 பேர் முன்னாடியே வரானுங்க. 3 மார்க் 49. இங்க பாருங்க T49 இப்ப வந்து அடிப்போம் பாருங்க. இப்ப வாங்க. நாம இது வேண்டாம்.
ப்ரோ, அவங்க T49 நல்ல பிளேயர்.
இந்த இன்னொரு மேட்ச். ஆமா, அதான் 3 மார்க். ஒரு செட் மேட்ச் ஜெயிக்க விடுறானுங்களா?
என்ன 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 பேக் சைட் இல்லையா? நான் தான் போடணுமா?
டேவிட் என்ன டியர்?
Tier 9.
ஆபீஸ்ல ஒருத்தர் ஜாயின் பண்ணிருக்காரு. டிஸ்கார்ட் பேச மாட்டேங்கிறாரு.
அவரை ஃபீச்சர்ஸ் பார்ப்போம்.
மைக் வரல அபிஷேக்.
ஹலோ.
மைக்கு மியூட்டுன்னு காட்டுது.
மியூட் பண்ணியிருந்தா எப்படி கேட்கும்?
சரி, நீ வெளியே தான் போயிட்டு போயிட்டு வர. உனக்கு மைக்கு தான் வர மாட்டேங்கி.
கீழே போயிட்டான்.
அனானிமஸ் ஸ்ட்ரீமை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு, ட்ரக்கை ஓட்டிக்கிட்டு கேமுக்கு வர மாட்டேங்காரு.
என்ன நடக்குது அங்க?
யார் இது?
நம்ம பேசலாம்.
டேய், நீ நாய் சப்ரஷன் போடலையா டிஸ்கார்டில்? எப்படி செட்டிங்ஸில்
நாய் வளர்க்குறேன்னு சொல்லலாம்.
வெளியே இருக்காங்க.
டிஃபால்ட்டா இருக்குடா நாய்ஸ் அப்புறம்.
அனானிமஸ் வெளியே பார்ட்டி பண்ண போயிருக்காரு.
ஒரு நிமிஷம்டா,
போட்டிருக்கியா டேவிட?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
அதுல கிறிஸ்புன்னு ஒண்ணு இருக்கும்.
கஸ்டே
நீ என்ன போட்டாலும் அது கேட்கதான் செய்யும். அதுக்கப்புறம்
கஸ்டே அனானிமஸ் வெளியே இருக்காராம்.
ஆ வெளியே இருக்காரம்மா இல்லை போடணுமா?
நல்லா பார்ட்டி பண்ணிட்டு இருக்காரு.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விட்டு கிளம்பிட்டாரு.
டேய் புடுங்கிட்டாடா இருக்கிறீங்க பின்னாடி செக்காலெல்லாம்.
ப்ரோ என்ன ப்ரோ எடுத்தோன்னு செத்துறேன்.
வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கிறானுங்க. உட்காந்து வேடிக்கையே பார்த்துட்டு இருக்கிறானுங்க.
நீங்க போகாதீங்க ப்ரோ. நீங்க லைட் டேங்க் மாதிரி விளையாடணும் ப்ரோ.
நான் ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலான்ட்டு போனா,
நீங்க எல்லாம் யாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
வந்தோடனே ஏன்டா ஆட்டோமேட்டிக்காக மியூட் ஆகுது அபிஷே உன் மைக்கு?
அபிஷ் ஒரே நிமிஷம் இரு.
ப்ரோ மியூட்ல வச்சிருந்தா மியூட்லேயே தான் இருக்கும். நான் மியூட் எடுத்துட்டா
இல்ல இல்ல இல்ல,
ஓ, மியூட்டு எனேபிள் இல்லை, மைக் கனெக்ட் ஆகலைன்னு மியூட்டு தான் கேட்டோம்.
தான் போகும். ஓ அப்படிங்களா?
ஆ
சர்வர் டெஃபன் சர்வர் மியூட்னு இல்ல. லைவ் போர்டு அபிஷேக்.
அபிஷு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணு, செட்டிங்ஸ் போ.
பேசுறது கேக்குதா? பேசுறது கேட்டதுன்னா ஒன்றை அமுக்கவும்.
ஆ ஹலோ, கேக்குதா?
ஆ
ஆ கேக்குது.
ஆ
கேக்குது கேக்குது.
உனக்கு மட்டும் ஏன்டா
அண்ணா
ஒன்றால் தான்
க்ளோஸ் பண்ணாதான்
அண்ணா அது என்னன்னு தெரியல அண்ணா, சனியம் பிடிச்சது. இதுல கூகுள் குரோம்ல வரும்போது பைத்தியக்காரோட மைக் ஆன் ஆக மாட்டேங்குது.
குரோம் நீ எதுக்கு ஆன் பண்ண நீ?
ஆப்பை டவுன்லோட் பண்ணுடா.
அதான் மாத்திட்டேன் பண்ணிட்டேன் இப்ப பண்ணிட்டேன்.
1000 தடவை சொல்லியாச்சு ஆப்பை டவுன்லோட் பண்ணுன்னு. 50 MB ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கு பதிலாக குரோம் ஓப்பன் பண்ணி பண்ணுறேன்.
மாத்திட்டேன் அதான் இப்ப டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்ப இதெல்லாம் வந்து பிரச்சனை.
அதான் அபி சொல்றா அபி.
சரி, எதுக்கு ஒரு ஆப் தனியா வச்சிருக்கணும்னு யோசிச்சேன்.
சரி,
ஆப்பு தாண்டா உனக்கு வைக்க போற ஆப்பு.
ஓகே
என்ன ஓகே நினைச்சேனே. மத்த இந்த ஒரு இது சூஸ் பண்ண முடியலையா அண்ணா?
அபி, டேங்க் எடுக்கலையா?
ஆனா இது சூஸ் பண்ண முடியல.
டேங்க் எடுக்கலையா?
அது என்னது, ஃபேன்டோமியா?
கிளைம் பண்ண முடியலையா?
அது வரல.
கிளைம் பண்ணிருப்பான்.
கிளைம் இல்ல காட்டல. 2 பாக்ஸஸ் என்ன பண்ணணும்? கெட் பாக்ஸஸ்
அவன் இந்த காட்டி விடுறா இது கன்றா ஸ்கிரீன்ஷாட் பண்ணு.
கிளைம் கிஃப்ட்னு இருக்கும்டா.
ஸ்கிரீன் ஷேரா?
கிளைம் கிஃப்ட்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கும் பாரு உன்னோட.
அது பண்ணனே. அது ஒண்ணும் இதே காட்ட அனிமேஷனே காட்டல.
அனிமேஷன் ஆமாண்டா, பாக்ஸ் கிடையாது.
ஒண்ணுமே வந்த மாதிரி இல்ல.
வந்துக்கும்
உன்னோட கராஜில் பாரு, ஃபேண்டோம் இருக்கும்.
கராஜ்ல போய் பாரு, டியர் 9ல இருக்கும் பாரு.
ஓகே, அதான் அது சூஸ் பண்ண முடியலையே. அந்த இது வந்து வெஹிக்கிள் வந்துட்டு காமிக்குது.
ம்.
ஆனா வந்து எனக்கு அத பேட்டிலுக்கு கொண்டு போக முடியலையே. சூஸ்.
போனானா நீ வந்து எக்யூப்மெண்ட் போடணும், குரூ போடணும், அதெல்லாம் போடாமல் நீ பேட்டில் கொண்டு வர முடியாது.
அப்புறம் பிளட்டூன் இருக்கீங்க.
ஓ, கிரூ போடாம கொண்டு வர முடியாதோ?
ஆமாம், குரூ போடாமல் வண்டி யார் ஓட்டுவா? நீ ஏறி உட்காந்து ஓட்டுவ?
நாய்
என்னடா
அதுக்கு என்னட்ட கிரெடிட்ஸ் இல்லையே.
நீ எப்போது விளாட வேண்டாம், வேற எடுக்கவும்.
கிரெடிட்ஸ் இல்லையா
த்ரூக்கு எதுக்குடா கிரெடிட்ஸ்?
அபி? டியர் 7லாம் இருக்கும் மேடா டேங்க். டியர் 7 டியர் 6லாம் இருக்குமே, அது வித்துறேன்.
அப்படியா? இதுல இருக்காதுல்ல, நான் இந்த அக்கௌண்ட்ல ஒண்ணும் கிடையாதுல்ல.
தேவையாது.
அக்கௌண்ட் இல்லை, நீ கிளைம் பண்ணிருக்கலடா.
நீ செலக்ட் பண்ணல, கிளைம் பண்ணல டேங்க்ஸ்.
டியர் 7 டியர் 6 எல்லாம் தான் இருக்கும்.
சின்ன அது அது கிடக்கும், சின்ன கிடக்கும். ஆமா,
ஆமாம்,
டியர் 6 7 வித்துரு.
அது வேண்டாமா? அது நம்ம விளையாட மாட்டோம் அந்த டயரு.
ம்.
ஐயோ ஏய் கிரெடிட்ஸ் உனக்கு வந்திருக்கு மேடா அபி.
அந்த டயரை இதுக்கப்புறம் ஓட்ட மாட்டேன்.
ஐ எவ்வளவு இருக்கு மொத்தத்துக்கு காலி பண்ணியா?
595 630 5,95,000 தான் இருக்கு.
போதும் போதும். ஓ ஐயால 5 lakh இருக்கு.
ஆனா அதை வச்சு ஒண்ணும் வரல, நான் எக்யூப்மெண்ட் ஒன்றும் போட முடியல.
டேய்
எக்யூப்மெண்ட் போட முடியாது. 5 lakhs இருக்கு.
எக்யூப்மெண்ட்லாம் அதெல்லாம் தேவையில்லை, சரி விடு. இப்ப இருக்கிறத சொல்லாடு.
சரி, நான் இதுலயே போ. அதான் இதை கொடுங்க, ஸ்டார்ட் பண்ணிருங்க, அவ்வளவுதான்.
ஸ்னைப்பிங் தான் பண்ண போற. அந்த டேங்க் போதும்.
அது கரெக்டு தான்.
அந்த அதுக்கு இது பெஸ்ட். இந்த படம் அப்ப இன்னொரு டேங்க் எடுக்கலாமே உனக்கு.
பார்க்கணும், தெரியாது, நீங்க சொல்லிதாங்க, நான் புறப்பாக்கி இது முடிச்சு மேட்ச் முடிச்சுட்டு சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவன் அக்கௌண்ட் இப்போ ஓபன் பண்ண அக்கௌண்ட்ல,
என்ன ப்ரோ?
இப்போ ஓபன் பண்ண அக்கௌண்ட் தான்டா அது.
ம்.
ஆமாமா
அதுக்கு வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
எது?
இல்ல உண்டு, ஒரு டைம் உண்டு.
தேர்டு டெக் ட்ரீ ஃப்ரீ அன்லாக் பண்றான்.
இல்லை இல்லை, புது அக்கௌண்ட்டுக்கு ஒரு டைம் கிளைம் பண்ணலாம். கிறிஸ்மஸ் கிஃப்ட் தானே, ஒன் டைம் கிளைம் பண்ணலாம். ஒரு டெக்ட்ரி.
அவன் 2.0 அப்ப கிரியேட் பண்ண அக்கௌண்ட் அது.
ம் ஆமாமா.
அதுக்கு ஏதோ வந்துச்சுடா ரூல்ஸ், தெரியல. இப்போ அவனுக்கு வந்திருக்கா இல்லையா? அது ஆக்சுவலா 10 இயர்ஸ்க்கு மேல இருக்க அக்கௌண்ட்டுக்கு தான் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹா அது வேற.
வெல் டிசர்வ்டு இல்லையா?
இல்லை இல்லை,
இல்ல
சரி, அபிஷ்டே கேட்போம். அபிஷ் வந்துச்சா?
என்னது?
புதுசா ஒரு டெக் ட்ரீ கிரைண்ட் பண்ற மாதிரி இது பண்றாங்க.
நான் பார்க்கணும்.
கோஸ்ட் 8800 டேமேஜ் பண்ணாலும் நம்மள ஜெயிக்க விட மாட்டேங்கிறாங்க.
அந்த ஒரு மேட்ச் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு போச்சு.
விடு.
அபி நான் ஸ்பாட் ஆயிரம் அங்கிருந்து நைட் எவ்வளோ இருக்கும்? ரெண்டே ஷாட் எனக்கு 1000 எடுத்துட்டான்டா. பாரு 1100.
எனக்கு சீட்டை போட்டு இதை அடிச்சான் நான் பைத்தியக்காரன்.
யாரு?
செஞ்சுரியன்
சரிண்ணா.
பிளைண்ட் அடிச்சான். அப்பாடா மன நிம்மதியாச்சு. ஒரு ஷாட்டா அது கிடச்சு.
இந்த பக்கம் ஒரு ஆளை காணோம்.
ம், ஃபர்ஸ்ட் சொல்லியாச்சு ரிப்ளை அனுப்ப. என்ன அண்டர் சைடில் எப்படி ஃப்ளாப்ஸில் அடிக்குது? ஃப்ளாப்ஸ் உண்டா?
போஸ்ட் ரிப்ளைய பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, அனானிமஸ் கேட்டார்.
ஆ ஓகே போச்சு.
சேட்டில்.
கேட்குற லைட்.
நான் பேசிட்டு கேக்குதான்னு கேளு.
அதான் அதான் நீங்க சொன்னதுதான் 8K 9K.
Aravind செத்துட்டியா?
ஆமாடா, இது ட்ராக்ஸ்குள்ளாடி ஹல்ல பண்ண ட்ரீட் பண்றாங்க.
பார்ட்டி பாய்.
எனக்கு தெரியும்
எந்த இடத்துல பாக்குற? எந்த யாரு?
அதே Side side.
ஆஜரோட இல்லையா இல்ல?
Bro, நம்ம லைவ் ஸ்ட்ரீம் போட்டிருக்கேன்ல, அதில் நம்ம பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு
ஓடு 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 ஓடு.
Okay okay.
ஆ
பேக்ல போ, பேக்ல போ, பேக்ல போ, அப்படியே அப்படியே பேக்ல போ, பேக்ல போ, பேக்ல போ, பேக்ல போ. அவ்வளவுதான். உடைச்சு போ.
மேக்ஸ் மேக்ஸ் ஒன் ஷாட் ஏறி போட்டுரு.
எங்க வந்து போய் இறங்கி போடுற அபி. அவன் ஒருத்தன் மட்டும் தான் இருக்காங்க. நீ அவனை ஒருத்தனை மட்டும் போடு. இறங்கி
ஒரு ஷாட் வந்தான்
ஒன் ஷீட் வாங்கினாலும் பரவாயில்ல, போடு. அவன் போட்டான். ஓகே, இப்ப சென்டர்ல ஏறு அபி.
ம்.
இந்த இதுல ஏறி இங்க இருந்து பாரு. இவன் ஏன்டா இப்ப போறான் இப்படி?
அங்கோடையா? வேண்டாமா இதுலயா?
இவன் ஏன்டா ஏறுறான்?
ஓடி போனா இங்கே ஃபுல்லாக ஹெவி.
வேண்டாம், இதுல அப்படியே போறேன்.
டேய், நான் ரொம்ப முடிச்சதுங்க.
கெஸ்ட் வந்திருக்காங்கப்பா டிஸ்கார்டு.
யார் வந்து அண்ணா நிமிஷே
ஆனா
பாத்து பாத்தாகும்.
8600 டேமேஜ் பண்ணியிருக்காரு பேட்ஜர் வச்சு.
ம்.
விடுங்க, அனுப்பி விடுங்க, அனுப்பி விடுங்க.
எங்க இருக்கீங்க இப்ப?
அது ஆட்டோ லோடரு.
வெளியே தான்.
அபி இங்க வாடா அபி.
இல்லை டேவிட் இங்கே ஷாட் இருக்குடா. ஆட்டோ லோடரு ஆட்டோ லோடரு
ஐயோ அடிச்சானே.
ஓ
ஒன்றும் பண்ண முடியாடா.
ஒரு லைட் டேங்க் கொடுத்து அந்த லைட் டேங்க் லூஸ் மாதிரி போய் செத்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியலைங்க.
மவுஸ் எல்லாரும் இருக்காங்க.
மிஸ் பண்ணா ஷாட்டை. அவன் பண்ணியிருந்தா கூட முடிச்சிருக்கலாம்.
டபிள்யூடிடி வேற இருக்கு.